அத்தியாயம் பதிமூன்று தொடர்கிறது. இதற்கிடையில் திருடர்களால் தமக்கு ஆபத்து நேர்ந்து விடுமோ என்று அஞ்சி சுவாமியின் சீடர்கள் நாலாபுறமும் அடர்ந்து காணப்பட்ட புதர்களின் பின்னால் சென்று மறைந்து கொண்டார்கள். சித்தையா மட்டுமே சுவாமியின் நாமத்தை கூறியபடி அவ்விடத்திலேயே நின்று கொண்டிருந்தான். சுவாமி வண்டியிலிருந்து கீழே இறங்கினார். திருடர்கள் ஓங்கிய கையோடும் தடியோடும் அப்படியே சிலையாக நின்று கொண்டிருந்தனர். சுவாமி அவர்களிடம், ஏன் அப்படியே நின்று விட்டீர்கள்? என்னை அடித்து போட்டுவிட்டு வண்டியில் உள்ள செல்வத்தை தூக்கிச் செல்லுங்கள் என்றார். சுவாமியின் வார்த்தைகள் அவர்களின் காதுகளில் தெளிவாக விழுந்தும் கூட அவர்களால் ஓங்கிய கைகளை திருப்பி கீழே இறக்க முடியவில்லை. இப்போது சுவாமி சித்தையாவிடம், அவர்கள் அனைவரையும் ஒருவர் பின் ஒருவராக என்னிடம் அழைத்து வா என்றார். சித்தையா சுவாமியின் உத்தரவிற்கு கட்டுப்பட்டு அவர்களை அழைத்து வந்து அவர் முன் நிறுத்தினான். சுவாமி அவர்களின் கைகளை தமது கையால் கீழே இறக்கினார். அவர்களின் வாயில் விபூதியை தூவினார். மேலே உயர்ந்த அவர்களின் தலை கீழே குனிந்தது. அவர்கள் அனைவரும் சுய நினைவிற்கு வந்தனர். அவர்கள் சுவாமியிடம், பிரபு, எங்களை மன்னித்து விடுங்கள். இதுவரை எத்தனையோ வழிப்போக்கர்களை வயது வரம்பின்றி பெரியவர் சிறியவர் குழந்தைகள் பெண்கள் சாதுக்கள் என்று எந்தவித வித்தியாசமுமின்றி அனைவரையும் துன்புறுத்தி அடித்து உதைத்து அவர்களிடமிருந்து நகை ரொக்கம் இவற்றை பறித்து கொண்டோம். இப்போது தங்களை தரிசித்த பிறகு நாங்கள் செய்தது மகா பாவம் என்பதை உணர்கிறோம். சுவாமி, நீரே வைகுண்டநாதர் ஆவீர். தயை கூர்ந்து கருணையுடன் எங்களை மன்னியுங்கள். இனியும் நாங்கள் ஒரு சிறிய உயிருக்கு கூட துன்பம் விளைவிக்க மாட்டோம் என்று உறுதி அளிக்கிறோம். ஆகையால் கருணையோடு எங்களை மன்னித்து எங்கள் பாவங்களிலிருந்து முக்தி அளியுங்கள் என்றனர். சுவாமி சிரித்தபடி, உங்களின் பாவ கணக்குகளை தீர்ப்பதற்காகவே நான் இவ்விடம் வந்துள்ளேன். நீங்கள் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியங்களின் பலனாக எனது தரிசனத்தை கிடைக்கப்பெற்று இதுவரை புரிந்த பாவச் செயல்களை கைவிட்டீர்கள். இனியும் நீங்கள் நினைத்தால் கூட உங்கள் பாவம் செய்ய இயலாது. இப்போது நீங்கள் செல்லலாம் என்றார். இதை கேட்ட திருடர்கள், சுவாமி, இவ்வாறு குனிந்த தலையுடன் நாங்கள் எவ்வாறு செல்வோம்? எங்களின் கைகளுக்கு உயிரளித்தீர்கள், எங்களை பேசவும் வைத்தீர்கள். ஆனால் எங்களின் தலையை நிமிர்ந்து எங்களால் இயலவில்லையே என்றார்கள். சுவாமி, நீங்கள் இதுவரை புரிந்த அனைத்து தீய செயல்களுக்காக வருந்தி வெட்கப்பட்டு தலை குனிந்தபடியே இருப்பதுதான் நான் உங்களுக்கு அளிக்கும் தண்டனையாகும் என்றார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த திருடர்கள், சுவாமி, ஆயுள் முழுவதும் எவ்வாறு தலை குனிந்தவாறு இருக்க இயலும்? எங்களுக்கு நாணத்தை அளித்து காப்பாற்றிய தமது திருமுகத்தை ஒருமுறை தரிசிப்பதற்காவது எங்களின் தலைகளை நிமிர்த்தக்கூடாதா என்று அழுது புலம்பினார்கள். சுவாமி சிரித்தபடி, வாழ்வில் இது நாள் வரை இத்தனை கொடிய பாவங்களை செய்த உங்களுக்கு இதுவே இறைவன் அளித்த சரியான தண்டனையாகும். எனது முகத்தை தரிசிப்பதற்கு நீங்கள் எந்த புண்ணிய காரியமும் செய்யவில்லையே, என்ன செய்வது? ஆகையால் ஒவ்வொரு முறையும் உங்களின் தலைகளை பற்றி நினைக்கும் போது நீங்கள் செய்த கொடூர செயல்கள் உங்கள் நினைவிற்கு வர வேண்டும். இதை கண்ட மற்றவரும் பாவச் செயல்கள் செய்வதை கைவிட வேண்டும். இப்போது நீங்கள் செல்லலாம். எங்களுக்கு உணவருந்துவதற்காக சமயம் நெருங்கிவிட்டது என்றார்.
திருடர்கள் தமது விதியை நொந்து கொண்டு இல்லங்களுக்கு திரும்பினர். அவர்களின் தலை குனிந்தவாறு இருந்தபடியால் அன்று முதல் அவர்கள் சாதுக்கள் மற்றும் உத்தம புருஷர்களின் பாதங்களை மட்டுமே தரிசித்து ஆசீர்வாதம் பெற்றனர். குருவின் திருமுகத்தை தரிசிப்பதை காட்டிலும் பாத தரிசனம் பெறுவது மிக உயர்ந்த ஒன்றாகும். அந்த பாக்கியத்தை ஸ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமி திருடர்களுக்கு அருளினார். புஷ்பகிரி கிராமத்தில் பண்டிதர்கள் சுவாமியை தூற்றினார்கள். கொள்ளைக்காரர்களுக்கு நற்கதி அளித்த சுவாமி அங்கிருந்து புறப்பட்டார். இதற்கிடையில் அங்குள்ள புதர்களில் மறைந்து கொண்டிருந்த சுவாமியின் மற்ற சீடர்கள் வெட்கி தலை குனிந்தவாறு வெளியே வந்தனர். அவர்களில் ஒருவன் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரமாகிய ஸ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமியே தம்முடன் இருக்கும்போது நாம் நமது உயிருக்கு ஆபத்து நேரும் என்று பயந்து ஒளிந்து கொண்டோம். குருவின் மேல் நம்பிக்கை இல்லாமல் நம்மை நாமே காத்துக்கொள்ள இத்தகைய ஒரு அற்பமான செயலை செய்தோம். குருவின் மகிமை உணராதவர்கள் செய்யும் செயலை குருவுடன் கூட இருந்தவர்களே செய்தால் அது குரு துரோகமாகாதா? நாம் மகா பாவம் செய்துவிட்டோம். சித்தையாவின் குரு பக்தியில் நூறில் ஒரு பங்கு கூட நம்மிடம் இல்லை என்பதை குரு என்று நமக்கு தெளிவாக உணர்த்தி விட்டார் என்று கண்ணீர் விட்டு அழுதான். மற்ற அனைவரும் இக்கூற்றை ஆமோதித்தனர். ஆம், இதுவே சத்தியம். சித்தையாவின் ஆம் அனைவரும் அவனது குலத்தை காரணம் காட்டி இதுவரை புறக்கணித்தோம். ஆனால் அவன் குரு பக்தியில் நம்மை விட பல மடங்கு உயர்ந்தவன் என்பதை நிரூபித்து விட்டான் என்று சுவாமியரின் பாதங்களில் விழுந்து மன்னிப்பு வேண்டினர். சுவாமியும் கருணையோடு அவர்களை மன்னித்தார். புஷ்பகிரியை நோக்கி சுவாமியும் அவரது சீடர்களும் புறப்பட்டனர். அவர்கள் அனைவரும் சுவாமியுடன் புறப்பட்ட காட்சி சர்வேஸ்வரரின் ஊர்வலத்தை காண்பது போன்ற மகிழ்ச்சியை அளித்தது. சுவாமி வண்டியில் அமர்ந்து இருக்கிறார். சித்தையா மாட்டு வண்டியின் போக்கிற்கேற்ப தனது கைகளில் விசிறியுடன் சுவாமியின் அருகில் மெதுவாக நடந்து கொண்டு சுவாமிக்கு விசிறி சேவை செய்து கொண்டே சென்றார். சில சீடர்கள் வண்டியின் முன்னர் ஸ்ரீ ருத்ரம் முதலிய வேதங்களை கூறிக்கொண்டு சென்றனர். வண்டியின் பின்னால் வந்த சில சீடர்கள் சுவாமியின் நாமத்தை கூறிக்கொண்டே வந்தனர். இக்காட்சி காண்போர் அனைவரின் மனதையும் தன்பால் ஈர்த்தது. ஆனால் அவ்வண்டி புஷ்பகிரி ஊரின் எல்லைக்குள் செல்வதற்குள் சில சம்பவங்கள் நடைபெற்றன. நாம் இப்போது அவற்றை காண்போம். அவ்வூர் எல்லையில் அமர்ந்து கொண்டிருந்த சில பண்டிதர்கள் சுவாமியின் வண்டியை மறித்தனர். அவர்கள் சித்தையாவிடம், நீ யார், எங்கிருந்து வருகிறீர்கள், இவ்வண்டியில் உள்ளே அமர்ந்து கொண்டு இருப்பவர் யார் என்று கேட்டனர். சித்தையாவை பதில் கூறுமாறு சுவாமி ஜாடை காட்டினார். சித்தையா பொறுமையாகவும் அமைதியாகவும் அவர்களிடம், ஐயா, நான் பிறப்பால் ஒரு முகமதியன். இஸ்லாம் மதத்தை சார்ந்த நான் சுவாமியின் சீடராக ஏற்றுக்கொள்ளப்பட்டேன். இவ்வண்டியில் உள்ளே அமர்ந்து கொண்டிருப்பவர் இப்பிரபஞ்சத்தின் அதிபதி வைகுண்டநாதர் ஸ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமி ஆவார் என்றனர். சித்தையாவின் பேச்சை கேட்டு அவர்கள் ஆத்திரம் கொண்டனர். என்ன, நீ ஒரு முஸ்லிம் என்கிறாய், ஆனால் இந்துக்களைப் போல காவி உடையை உடுத்தி கொண்டிருக்கிறாய். கையில் ருத்ராட்சம் ஏறு, நீயும் உனது குருவும் எங்களை அவமானப்படுத்தவே இங்கு வந்துள்ளீர்கள் என்று கூக்குரலிட்டனர். இதை கேட்டு அங்குள்ள அனைத்து பண்டிதர்களும் சிரித்தனர். அவர்கள் அத்துடன் நிற்கவில்லை. வேதங்களையும் சம்பிரதாயங்களையும் அவமானத்துடன் நோக்க அவமானப்படுத்தும் நோக்கத்துடன் எங்கள் கிராமத்திற்கு வந்துள்ளீர்கள். வேதங்களின் மகிமை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு இஸ்லாமியராக இருந்து கொண்டு வேதங்களை நீ எவ்வாறு உச்சாரணம் செய்யலாம்? பண்டிதர்களாகிய நாங்கள் உயர்வான வேதங்களை கற்கவும் உச்சரிக்கவும் யாகங்களை நடத்தவும் தகுதியை உடையவர்கள். ஏனென்றால் நாங்கள் பிரம்ம தேவரின் முகத்திலிருந்து தோன்றியவர்கள். நீயும் வண்டியில் அமர்ந்திருக்கும் உனது குருவும் எங்களுடைய இந்த கேள்விக்கான சரியான பதில் அளிக்காமல் புஷ்பகிரிக்குள் நுழைய முடியாது. நாங்கள் உங்களையும் உங்கள் குருவையும் எங்களின் ஊருக்குள் நுழைய அனுமதிக்க மாட்டோம் என்று அனைத்து பண்டிதர்களும் வண்டியை சுற்றி நின்று கொண்டு அவ்வண்டி செல்ல முடியாதவாறு மறித்தனர். மதம், இனம், குலம் பற்றிய விவாதம். புஷ்பகிரி பண்டிதர்களின் ஆரவார பேச்சை கேட்டுக்கொண்டிருக்க சித்தையா பொறுமையாக அவர்களிடம், பண்டிதர்களே, தயை கூர்ந்து ஆத்திரம் கொள்ளாதீர்கள். எனது தாழ்மையான கருத்துக்களையும் கேளுங்கள். இவ்வாறு கூறிய பின்னர் சமஸ்கிருதத்திலிருந்து ஒரு ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டி அதன் விளக்கத்தை கூறினார். இவ்வுலகில் பிறக்கும் ஒருவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த ஜாதியை சேர்ந்தவராக இருந்தாலும், அவர் இறைவனிடம் அசைக்க முடியாத நிலையான நம்பிக்கையை மற்றும் நேர்மையான வழியில் சென்று தன்னையே இறைவனிடம் சமர்ப்பித்துக் கொள்ளும் தன்மை உடையவராக இருந்தால் அவர் உறுதியாக முக்தி நிலையை அடைய முடியும். இறைவனின் கருணையை பெறவும் முக்தி நிலையை அடையவும் வேண்டிய தகுதி உண்மையான பக்தி மட்டுமே. இத்தகுதியை பெற அவருடைய பிறப்பு, குலம், மதம் இவையாவும் தேவையில்லை. இவ்வாறு இருக்கும்போது அந்தணர்கள் மட்டுமே வேதங்களை ஓத வேண்டும் என்று ஏன் சொல்கிறீர்கள்? சித்தையா கேட்ட கேள்விகள் புஷ்பகிரி பண்டிதர்களுக்கு மேலும் ஆத்திரத்தை அதிகரித்தது. இவன் என்ன பிதற்றுகிறான்? அந்தணர்கள் பிரம்மதேவரின் முகத்திலிருந்து தோன்றியவர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறதே, அப்படியானால் அந்த உரிமை எங்களுக்கு மட்டுமே உண்டு என்பதை இவன் அறியாமல் உளறுகிறான். இதற்கு சரியான பதிலை இன்று இவன் அளிக்கவில்லை என்றால் இவனும் இவனை சேர்ந்தவர்களும் துன்புறுத்தப்படுவார்கள் என்றார்கள். சுவாமி அமைதியாக அவர்களை நோக்கி, உங்களுடைய அனைத்து சந்தேகங்களையும் நான் இன்று தீர்த்து வைக்கிறேன், சற்று பொறுமையாக அமருங்கள் என்றார். சர்வ வல்லமை கொண்ட யோகிகள் நினைத்தால் அவர்கள் பொருட்படுத்தாமல் செல்ல முடியும். அவர்களால் சுவாமிக்கும் அவரது சீடர்களுக்கும் எவ்வித துன்பமும் இழைக்க இயலாது. இதை அவர்கள் அறியவில்லை. ஆனால் சுவாமி நன்றாகவே அறிவார். இருப்பினும் இச்சந்தேகம் அவர்களுடையது மட்டுமல்ல, பெரும்பான்மையானவர்களுக்கு இத்தகைய சந்தேகம் எழக்கூடும். பல நூற்றாண்டுகளுக்கு பின்னர் இன்றைய சரித்திரத்தை படித்துக் கொண்டிருக்கும் நாம் அனைவரின் உள்ளத்திலும் இக்கேள்விகள் எழக்கூடும் என்பதை சுவாமி நன்கு உணர்ந்த காரணத்தால் அனைவரின் முன்னிலையிலும் இச்சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய சம்மதித்தார். குழந்தைகளே, நான் முதலில் நாம் அனைவரும் சித்தையாவை குறித்து பேசியதற்கு பதிலளிக்கிறேன். நான்கு வகையான பிரிவுகளை சாஸ்திரங்கள் கூறியிருந்தாலும் அப்பிரிவும் பிறப்பை வைத்து கூறப்பட்டது அல்ல. அவரவர் அன்றைய சமூகத்தில் மேற்கொண்டிருந்த தொழிலை அடிப்படையாக கொண்டே தீர்மானிக்கப்பட்டது.
நான் குறிப்பிட்ட அனைத்து சமூகத்தினரும் இந்த பூமியில் மட்டுமே பிறந்தவர்கள். அவர்கள் அனைவரிடத்திலும் விருப்பங்களும் பந்தங்களின் மேல் ஈடுபாடும் உலகியல் இச்சைக்கும் சமமாக உண்டு. இதற்கு எவருமே விதிவிலக்கு அல்ல. சமூகத்தில் அனைத்து தரப்பட்ட மக்களுமே சுகிலம் என்று சொல்லப்படும் ஆண் விந்துவும் சோனிதம் என்று சொல்லப்படும் பெண் விந்துவும் இணைந்து தோன்றும் கருவில் உற்பத்தியானவர்களே ஆவார்கள். இதை தாண்டி வேறு எவ்விதமாகவும் இவர்கள் எவருமே பிறந்திருக்க முடியாது. இதுவே சத்தியம். அப்படி பார்க்கும்போது அனைத்து தரப்பட்ட சமூகத்தினரும் ஒரு தாயின் கருவறையை பிண்டமாக உருவாகி இப்பூமியில் பிறந்தவர்களே ஆவர். உயர் சாதியை சேர்ந்தவர்கள் என்று பேசும் நீங்களும் இவ்விதமான தோன்றியவர்களே என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அவ்வாறு அனைவருமே தாயின் கருப்பையிலிருந்து பிறக்கும்போது இதில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று எவ்வாறு பிரிவினையை உண்டாக்குவீர்கள்? இப்பிறவியில் ஒருவர் அடையும் நாணத்தை வைத்தே அவர்களை பிராமணத்துவம் அடைந்தவர்கள் என்று குறிப்பிடுகிறோம், பிறப்பை வைத்து அல்ல. ஒருவேளை நீங்கள் கூறுவது போல் பிறப்பை அடிப்படையாக வைத்து அந்தணர் குலம் என்று தீர்மானித்தால் நான் இப்போது கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கூறுங்கள். நாம் அனைவரும் போற்றும் ரிஷிகளின் பரம்பரையை பற்றி கூறுகிறேன், கேளுங்கள். ரிஷிய வசிஷ்டரின் குலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் மித்திர வருணதேவர் மற்றும் தேவலோகத்தில் நாட்டியமாடும் ஊர்வசிக்கும் புத்திரராக பிறந்தவர். அவர் அவ்வாறு இரு வெவ்வேறு பிரிவைச் சேர்ந்தவர்களின் கலவையில் உருவான போதும் ஒவ்வொரு யுகத்திலும் மிகச்சிறந்த ரிஷியாக அங்கீகரிக்கப்பட்டார். கிருத யுகத்தில் சத்தியம் தவறாத அரசர் ஹரிச்சந்திரருக்கு குருவாக விளங்கினார். திரேதா யுகத்தில் ஸ்ரீராமருக்கு குருவாக விளங்கினார். நாம் இப்போது குரு வசிஷ்டர் வழி தோன்றிய பரம்பரையின் வரலாற்றை காண்போம். வசிஷ்டரின் மனைவியாக சாந்தவி கருவுற்று சக்தி தேவனை பிரசவித்தார். சக்தி தேவரை சபலாத்மா என்பவர் திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவருக்கும் பிறந்தவரே பராசரர் என்ற மகரிஷி ஆவார். அதாவது குரு வசிஷ்டரின் பேரன் மகரிஷி பராசரர் ஆவார். பராசர மகரிஷி மணந்து கொண்ட மங்கையை பற்றி நீங்கள் எவராவது அறிவீர்களா? பராசர மகரிஷி மச்சகந்தா என்ற மீன் பிடிக்கும் தொழிலை செய்யும் பெண்ணை மணந்து கொண்டார். அத்தகைய மீன் பிடிக்கும் தொழிலை செய்த மச்சகந்தாவிற்கு பிறந்தவரே வியாச மகரிஷி ஆவர். வியாசரின் புதல்வர்களே மகாபாரத காவியத்தின் புகழ்பெற்ற அரசர்களான திருதராஷ்டிரனும் பாண்டுவும் ஆவார்கள். திருதராஷ்டிரரின் நூறு புதல்வர்கள் துரியோதனன் தலைமையிலும் பாண்டுவின் ஐந்து புதல்வர்கள் தர்மராஜரின் தலைமையிலும் பாரத போரை நிகழ்த்தினார்கள். அது மட்டுமல்ல, விதுரர் என்று போற்றப்படும் நீதிமான் வியாசருக்கும் அவருடைய பணிப்பெண்ணுக்கும் பிறந்தவர். ஆகையால் தான் விதுரருக்கு அரச பதவி மறுக்கப்பட்டது. ஆனால் விதுரருக்கு அரச பதவியின் மேல் ஒருபோதும் மோகம் இல்லை. வாழ்நாளின் இறுதி வரை அரசையும் அரசாங்கத்தையும் வழி நடத்தி நீதிமானாக வாழ்ந்தார். விதுரருக்கு ஸ்ரீ கிருஷ்ணரின் முழுமையான ஆதரவும் அன்பும் இருந்த காரணத்தால் ஸ்ரீ கிருஷ்ணர் எப்போதும் விதுரருடன் வாசம் செய்வதையே விரும்பினார். விதுரரின் குலம் இழிந்ததாக கருதப்பட்டாலும் அவருடைய நடத்தையாலும் அவர் பெற்ற நாணத்தாலும் நேர்மையான உள்ளத்தாலும் அவர் ஸ்ரீ கிருஷ்ணரால் மிகவும் உயர்வாக போற்றப்பட்டார். அத்தியாயம் பதிமூன்று தொடரும்.